ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில ஒரு அம்மா விண்ணப்பம் போடுது காலேஜில் படிக்கணும்னு. தமிழக வரலாற்றுல முதல் முறையா ஒரு பொண்ணு காலேஜில் படிக்கணும்னு அப்ளிகேஷன் போட்டிருக்கு. என்ன திமிருன்னு எல்லாம் பரபரப்பா பேசுறாங்க. புதுக்கோட்டையினுடைய அரசர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் அவர்கள் நான் படிக்க வைக்கிறமான்னு சொல்லி படிக்கிறதுக்கான அனுமதியை தராரு. அந்த அம்மா படிச்சு முடிக்குது. அந்த அம்மாவோட தாயாருடைய பெயர் சந்திரம்மாள். அந்த தாயாருக்கு அந்த பெண் குழந்தை நல்லா படிக்கணும்னு ஆசை. ஏன் தெரியுமா? அவர்கள் தேவதாசி மரபை சார்ந்தவர்கள். எப்ப என் குழந்தை படிச்சு பெரியாளோ மாறாளோ அப்ப இந்த தேவதாசி மரபு விட்டு போயிரும், இனிமேல் நம்ம பரம்பரையில் தொடர வேண்டான்னு அந்த குழந்தைய அந்த அம்மா படிக்க வைக்க ஆசைப்படுறாங்க. அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்க்கறாங்க, எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் உடம்பு சரியே ஆகலை. ஆனா பா வான் ஆலன் அப்படின்னு ஒரு அமெரிக்க மருத்துவர் வந்து ஒரு மருந்து கொடுக்குறாரு. அந்த அம்மாவுக்கு சரியா போயிருது. ஆச்சரியம் தாங்கலை. இந்த அம்மா கேட்குறாங்க என்ன பண்ணணும்னு. அதற்கு அவர் சொல்றாரு, நீ மெடிசன் படி, நீ மெடிசன் படிச்சா எல்லாமே சாத்தியம்னு. முதல் முறையா அந்த அம்மா சென்னை மருத்துவக் கல்லூரி ஒரு கல்லூரி வரலாற்றுல எப்படி புதுக்கோட்டை கல்லூரியில ஒரு பெண் அப்ளிகேஷன் போட்டு படிச்சாங்களோ அதே மாதிரி சென்னை மருத்துவக் கல்லூரி வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு பெண் அப்ளிகேஷன் போட்டு படிக்க சேர்றாங்க. அங்க கர்னல் ஜிஃபோர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியர் இருக்காரு. நீங்கள் படிக்கிற படிப்பு சாதாரணமாக உங்கள் கைகளுக்கு வந்து சேரவில்லை. அந்த ஆளு ஆணாதிக்க மனோபாவத்துல அந்த அம்மாவை நின்னுக்கிட்டே கிளாஸ் கேட்க வைக்கிறார். உக்காந்து நீ வகுப்புல பாடம் கேட்கக்கூடாது, நின்னுக்கிட்டே கேளு. படிச்சாதான் எந்திரிச்சு நிக்கவே முடியும்னு நான் நினைக்கிறேன், நீ இப்பவே நிக்க வைக்கிற, எனக்கு என்னடா பிரச்சனை, படிக்கிறேன்டா. வகுப்புல முதல் மாணவியா வருது. எல்லாரும் சர்ப்ரைஸ் ஆறாங்க. யாருடைய கைகள் படிக்க வேண்டாம் என்று அவரை விளக்கியதோ அதே கைகள் அவர்களுக்காக கைத்தட்டி உற்சாகப்படுத்தியது. அந்த அம்மா அதோட நிக்கல. அவங்களுடைய சகோதரி புற்றுநோயால இறந்து போயிடுறாங்க. சுந்தராம்பாள்னு பேர். ரொம்ப மனதளவுல பாதிக்கப்பட்டுறாங்க. என்ன பண்றதுன்னு யோசிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் பெரும் முயற்சிக்கு பிறகு சென்னையில புற்றுநோய் ஆராய்ச்சி மற்றும் மருத்துவமனையை உருவாக்குறாங்க. அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் வந்து திறந்து வைக்கிறாங்க. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரும் அவர்தான், இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரும் அவர்தான். சட்டமன்ற மேலவை சபையிலே தேவதாசி திட்டம் ஒழிய வேண்டும் என்று அதை ஒழித்து அதிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பெண்களை மீட்டு அவர்களுக்கு வாழ்வாதாரம் தருவதற்காக அவ்வை இல்லம் என்கிற ஒரு இல்லத்தை உருவாக்கி கொடுத்தவரும் அவர்தான். அவர்தான் dr muthulakshmi reddy அம்மையார்.